அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம் தான், வேலை வாய்ப்பு தொடர்பான ஒரு வீடியோ தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் அரசு துறைகளில் வந்து தற்பொழுது வேலை வாய்ப்புக்கான சந்தர்ப்பங்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது. தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட வேலை திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள்ல இருந்து வேலை வாய்ப்புகள், ஆட்கள் வேலைக்கான ஆட்சேர்ப்புகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. இதற்கான நடவடிக்கைகளை வந்து தற்போதைய என்பிபி அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டு இருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக போலீஸ் சேவையில், இலங்கை போலீஸ் சேவையில் ஆட்சேர்ப்பு இடம்பெறப்போவது தொடர்பான வீடியோ நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். ஸோ Sasi slvlogs subscribe பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்தும் இவ்வாறான வேலைவாய்ப்பு தொடர்பான பல்வேறுபட்ட புதிய விடயங்களை நான் இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். அது மோட்டிவேஷனாக இருக்குது நீங்கள் subscribe பண்ணீங்கன்னு சொன்னால். ஸோ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இதில் இலங்கை போலீஸ் சேவையை பொறுத்த வரைக்கும் போலீஸ் சேவையில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தமாக 10,000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றது. இந்த வேலைவாய்ப்புகளில் முதல் 5,000, முதலாம் கட்டத்துக்கான 5,000 ஆட்களை உட்சேர்ப்பதற்கான நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான நேர்முக பரீட்சைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லி பாதுகாப்பு அமைச்சின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற கிழமைகளில் இந்த வருகின்ற ஜூலை முதலாவது கிழமை, அதே மாதிரி ஜூலை இரண்டாம் மூன்றாவது கிழமைகளில் வந்து அரச வர்த்தகமானி மூலம் அறிவிப்பு வெளியிட காத்திருக்கின்றது. பெண்களுக்கான இலங்கை போலீஸ் சேவையில் 1000 பெண்களை உள்வாங்குவதற்கான நடவடிக்கை இடம்பெறுகிறது. இது மொழி அடிப்படையில் இன்றி இலங்கை பிரஜைகள் என்ற அடிப்படையில் இடம்பெறுவது. ஆகவே தமிழ், சிங்கள, முஸ்லிம்ஸ் அனைத்து மொழி பேசுகின்றவர்களுக்கும், சிங்கள மொழியாக இருக்கலாம், தமிழ் மொழியாக இருக்கலாம், இதில் எந்த மொழியாக இருந்தாலும், நீங்கள் எந்த இனமாக இருந்தாலும் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். 1000 பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களை வேலைக்கு அமர்த்துகின்ற, பணிக்கு அமர்த்துகின்ற நடவடிக்கைக்கான வர்த்தகமானி, அதற்கான அப்ளிகேஷன் கோல் பண்ணுறதுக்கான கெசட் வந்து வெளியிடப்பட போகுது. இந்த கெசட் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாவது, இரண்டாம், மூன்றாவது கிழமைகளில் வெளியிடப்படலாம் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்குது. ஆகவே போலீஸ் சேவையில் இருந்து கொள்றதுக்கு எதிர்பார்த்திருக்கின்ற பெண்கள் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து வருகின்ற அடுத்த 3-4 கிழமைகளுக்கான வர்த்தமானி கெசட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும். இதன் மூலம் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் போலீஸ் சேவையிலிருந்து இதுவரையான 6 மாதங்களில் குறைந்தது 300 பேர் வந்து சஸ்பென்ஸ் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களின் மூலம். அது லஞ்சம் பெற்றதாக இருக்கலாம், பதவியை துஷ்பிரயோகம் செய்ததாக இருக்கலாம், ஏனைய சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இருக்கலாம். இதன் அடிப்படையில் மொத்தமாக இந்த அரசாங்கம் இந்த முதல் 6 மாதங்களில் 300 பேருக்கு அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாகவும் நியூஸ் ரீட் பண்ணேன். ஸோ அதையும் நான் ஷேர் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இந்த போலீஸ் சேவையில் இருந்து கொள்றதுக்கான புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான வீடியோ இதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அரச துறையில் வந்து மொத்தம் 30,000 அரசு வேலைவாய்ப்புகளுக்கான பணி வெற்றிடங்களை ஃபில் பண்ணுறதுக்கான நடவடிக்கை வந்து எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டுக்கு உள் இடம்பெற்று முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அரசு வேலையை எதிர்பார்த்திருக்கின்ற கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போகணுமென்று டிகிரி முடிச்சுட்டு ஏ லெவல் முடிச்சுட்டு இருக்கிற அல்லது நீங்கள் டிப்ளமா என்விக்யூ சர்டிஃபிகேட் வச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் முடிந்தளவு இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெளியிடப்படுகின்ற கவர்மெண்ட் கெசட் வெளியிடப்படும் அரச வர்த்தமானு, இதில் தான் ஒஃபிஷியலாக அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து எல்லாமே கால் பண்ணப்படும். ஆகவே அரசு வேலைக்குள்ளே போகிறதுக்கு எதிர்பார்த்திருக்கிற வேலையற்ற பட்டதாரிகளாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஏ லெவல் முடிச்சுட்டு இருக்கிறார்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் என்விக்யூ லெவலில் இருக்கிறீங்கன்றாலும் உங்களுக்கான சந்தர்ப்பம் இந்த தொடர்ந்து வருகின்ற காலங்களில் வர கெசட்டை வந்து கொஞ்சம் பாருங்கள். அதில் வந்து அதிகளவான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ மிக பயனுள்ளதாக இருக்கும் நண்பரன். தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.